மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் லீலா கரன். முதலில் இலங்கை செய்திகள்.
srilanka சுதந்திர கட்சியின் வேட்பாளராக விஜயதாச ராஜபக்ஷ மைத்ரிபால சிறிசேனா அறிவிப்பு.
srilanka சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச போட்டியிடுவார் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். தொழிற்சங்க தலைவர் DP இளங்கரத்னவின் நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர் இதனை கூறியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தாம் போட்டியிடப் போவதில்லை எனவும் மைத்ரிபால சிறிசேன இதன்போது கூறியுள்ளார். மேலும் விஜயதாச ராஜபக்ச சுதந்திர கட்சியின் பெரும்பாலானோரின் விருப்பத்தை பெற்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விஜயதாச ராஜபக்சவுக்கு பெரும்பாலான கட்சிகளின் ஆதரவு இருக்கின்றது. நாங்கள் அவருக்கு முழு ஆதரவையும் அளிப்போம். அவர் இப்போது எம்மவர், அவருக்கு அமைச்சராக இருப்பதில் விருப்பமில்லை என மைத்ரிபால சிறிசேன மேலும் தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கில் tamil மரபுகளை சீரழிக்காமல் அரசாங்கம் பாதுகாக்க வேண்டும். மே தின பிரகடனம்.
tamil மக்களின் மரபுவழி தாயகமான வடக்கு கிழக்கில் குடிசன பரம்பல்களை மாற்றி சீரழிக்காமல் அந்த மக்களின் மரபு உரிமைகளை பேணி பாதுகாக்கக்கூடிய வகையில் அரசாங்கம் செயல்பட வேண்டும் என ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பு வலியுறுத்துகின்றது. ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பினால் இன்று வெளியிடப்பட்ட மே தின பிரகடன தீர்மானத்திலேயே இது குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய இன பிரச்சினைக்கு தீர்வு, பயங்கரவாத தடை சட்டம் இன்னமும் நடைமுறையில் இருப்பது, யுத்தத்தின் காரணமாக காணாமல் ஆக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் தொடர்பான அரசாங்கம் எந்தவித காத்திரமான நடவடிக்கை எடுக்காமையானதும் மிகுந்த விசனத்தை ஏற்படுத்துவதுடன் அரசாங்கத்தின் தமிழர் விரோத போக்கையும் வெளிக்காட்டி நிற்கின்றது. அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கைகளை ஜனநாயக தமிழர் தேசிய கூட்டணி வன்மையாக கண்டிப்பதுடன் இவற்றிற்குரிய தீர்வினை காண வேண்டும் என்றும் அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றது. ஈழத்து வடபுல மீனவர்க்க தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்துடன் தொடர்புபட்ட பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதற்கு விரைந்து செயல்பட வேண்டும் எனவும் கோருகின்றோம். தவறான உர கொள்கையினாலும் இப்பொழுது தெங்கு செய்கையில் ஏற்பட்டு வரும் நோய் காரணமாகவும் விவசாயிகள் தமது ஜீவனோபாயத்தை முற்றுமுழுதாக இழந்து நிற்கின்றார்கள். நுண்நிதி கடன் வழங்கும் நிறுவனங்கள் அப்பாவி பெண்களிடம் மிக பெரும் அளவிலான வட்டியினை அறவிடுவதோடு நிதியை மீள செலுத்துகையில் காலதாமதம் ஏற்படும் பட்சத்தில் பெண்கள் பாலியல் தொல்லைக்கு உட்பட வேண்டும் என பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாவதுடன் தற்கொலை செய்து கொள்வதற்கும் தூண்டப்படுகின்றனர். இன்னமும் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் என்பது tamil பேசும் மக்களின் மரபு வழி தாயகமாக இருந்து வருகின்றது.
குடிசன பரம்பல்களை மாற்றியும் கலாச்சார ஊடுருவல்களை ஏற்படுத்தியும் அங்கு வாழும் மக்களின் மொழி, கலாச்சார, பண்பாடு மற்றும் பொருளாதார வளங்களை சீரழிக்காமல் காலாதி காலமாக வாழ்ந்து வரும் அந்த மக்களின் மரபுரிமைகளை பேணி பாதுகாக்கக்கூடிய வகையில் அரசாங்கம் செயல்பட வேண்டும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கை அரசியல் கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கும் பாஜக.
இந்தியாவில் லோக்சபா தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ள நிலையில் ஆளும் கட்சியான பாரதிய ஜனதா கட்சி srilanka பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதிநிதிகளை அங்கு தேர்தல் நடைமுறைகளை குறித்து விழிப்புணர்வை பெற அழைப்பு விடுத்துள்ளதாக த ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. அயல்நாட்டு தலைவர்களுக்கு கட்சியின் தேர்தல் பிரச்சாரம் பற்றிய நுண்ணறிவு வழங்கப்படும் என்றும் அதன் உபாயங்கள் மற்றும் ஒட்டுமொத்த தேர்தல் செயல்முறை குறித்தும் அவர்களுக்கு தெளிவுபடுத்தப்படும் என்றும் பாஜக தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவின் லிபரல் கட்சி, வியட்நாமின் வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சி, பங்களாதேஷின் அவாமி லீக், இஸ்ரேலின் லிகுட் கட்சி, உகாண்டாவின் தேசிய எதிர்ப்பு இயக்கம், தான்சானியாவின் சாமாசா மபிந்துசி மற்றும் ரஷ்யாவின் யுனைடெட் ரஷ்யா கட்சி ஆகியவை இந்தியாவுக்கு வருகை தரும் அரசியல் கட்சிகளில் அடங்கும். மொரிசியஸ் தொழிலாளர் கட்சி, மொரிசியஸ் போராளி இயக்கம் மற்றும் மொரிசியஸ் கட்சி, மொரிசியன் சமூக ஜனநாயக கட்சி மற்றும் நேபாளி காங்கிரஸ் ஜனதம கட்சி, நேபாள கம்யூனிஸ்ட் கட்சி, நேபாள கம்யூனிஸ்ட் மற்றும் நேபாளத்திலிருந்து ராஷ்டிரிய சுதந்திர கட்சி ஆகியவையும் பாஜகவின் அழைப்பில் அடங்கும் கட்சிகளாகும்.
13வது திருத்தத்தின் அடிப்படையில் தமிழர்களின் அரசியல் தீர்வு, எரிக் சொல்ஹெய்ம் தெரிவிப்பு.
13வது திருத்தத்தின் அடிப்படையில் தமிழர்களின் அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும் என தான் நம்புவதாக முன்னாள் நோர்வே அமைச்சரும் விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசுக்கும் இடையிலான விசேட தூதுவரும் தற்போதைய இலங்கை ஜனாதிபதியின் காலநிலை மாற்றம் தொடர்பான சிறப்பு ஆலோசகருமான எரிக் சொல்ஹைம் தெரிவித்தார். நேற்று செவ்வாய்க்கிழமை யாழ் அல்லைப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள தப்ரேபேன் கடல் உணவு தொழிற்சாலையை பார்வையிட்ட பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் tamil மக்களுடைய அரசியல் தீர்வு விடயங்களை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கும் சிங்கள மற்றும் முஸ்லிம் மக்களின் ஒத்துழைப்பு அவசியம். 13வது திருத்தம் வடக்கு கிழக்கு tamil மக்களின் அரசியல் தீர்வு விடயங்களை அடைவதற்கான ஏற்பாடு என நான் கருதுகின்ற நிலையில் குறுகிய காலத்தில் அது நடைமுறைப்படுத்தப்படலாம் எனவும் நம்புகின்றேன். 13வது திருத்தம் மாகாணங்களுக்கு அதிகாரங்களை பகிர்ந்தளிக்கும் ஒரு முறையாக காணப்படுகின்ற நிலையில் அந்த மாகாணங்களில் வாழ்கின்ற மக்கள் தமக்கான அதிகாரங்களை தாமே நடைமுறைப்படுத்தும் சந்தர்ப்பம் கிடைக்கும் என்றார். இதன்போது கேள்வி எழுப்பிய ஊடகவியலாளர், இலங்கையின் தற்போதைய ஜனாதிபதி ranil wickremesinghe வின் காலநிலை தொடர்பான ஆலோசகராக நீங்கள் இருக்கின்ற நிலையில் இலங்கையில் கடல் வளம் பல்வேறு வழிகளில் அழிக்கப்பட்டு வருகின்றமையை எவ்வாறு பார்க்கின்றீர்கள் என கேள்வி எழுப்பினார். இதன்போது பதிலளித்த சொல்ஹைம், கடல் வளம் அழிக்கப்படுவது தொடர்பான பிரச்சினை எமது நாட்டிலும் ஏற்பட்டது.
கடலில் உள்ள மீனவர்களை தொடர்ச்சியாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதனால் மீன் உற்பத்தி கடலில் குறைகின்றது. இதன் காரணமாக எமது நாட்டில் சில காலங்களுக்கு ஏற்றுமதிகளை குறைத்தோம். கடலில் மீன் வளங்களை அதிகரிக்க உதவியது. இதுபோன்று இலங்கையிலும் நீண்டகால திட்டங்களுடன் கூடிய மீன்பிடி நடைமுறைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த நடைமுறை மீனவர்களுக்கு ஆரம்பத்தில் கடினமாக இருந்தாலும் காலப்போக்கில் அது அதன் பலாபலன்களை அவர்களே உணர்ந்து கொள்வார்கள். ஆகவே இலங்கைக்கு முதலீட்டாளர்களை அழைத்து வந்து முதல் வீடுகளை ஊக்குவிப்பதற்கான வேலை திட்டங்களை நாம் கொண்டு வருகின்ற நிலையில் தொடர்ந்து முதலீட்டாளர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதில் கூடிய கவனம் செலுத்துவோம் எனவும் அவர் தெரிவித்தார்.
ranil wickremesinghe வை தோற்கடிக்க பசில் சூழ்ச்சி.
srilanka பொதுஜன பெரமுனவை கைப்பற்றி வரும் ஜனாதிபதி ranil wickremesinghe வின் செயல்பாடுகளை தோற்கடிக்க இன்றைய மே தினத்தை தீர்க்கமான நாளாக பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பசில் ராஜபக்ச உள்ளிட்ட பொதுஜன பெரமுன தலைவர்கள், கட்சியின் தொகுதி அமைப்பாளர்கள் மற்றும் முன்னாள் உள்ளூராட்சி உறுப்பினர்களுக்கு அறிவித்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இதனால் ஐக்கிய தேசிய கட்சியை மிஞ்சும் வகையில் மேதின பிரச்சாரத்தை நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கவும் மேதின கூட்டங்களில் அதிகபட்சமான கட்சி உறுப்பினர்களை பங்கேற்க செய்யவும் இரண்டு அடிப்படை கட்டளைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கைகளுக்காக உள்ளூராட்சி தலைவர்களுக்கு பெருமளவு நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரியவந்துள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் தாமரை மொட்டு அலங்காரத்தை நடைமுறைப்படுத்துமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியை மிஞ்சும் வகையில் சுவரொட்டிகள் ஒட்டுவதற்கு தேவையான சகல பணம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கட்சியினரை மே பேரணியில் பங்கேற்க வைப்பதற்கு தேவையான பணமும் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஐக்கிய தேசிய கட்சியை தோற்கடிப்பதற்கு பசில் ராஜபக்சாவும் நாமல் ராஜபக்சாவும் இணைந்து நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரியவந்துள்ளது.
வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் tamil பொது வேட்பாளர் 30 சிவில் அமைப்புகள் இணைந்த தீர்மானம்.
வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் tamil பொது வேட்பாளரை ஒருவரை முன்னிறுத்தும் முயற்சிகளில் சிவில் அமைப்புகள் ஈடுபட்டு வருகின்றன. இது தொடர்பான உரையாடல்கள் கடந்த சில நாட்களாக தமிழர் தாயத்தில் இடம்பெற்று வந்தன. கடந்த வாரம் ஜூமில் இடம்பெற்ற கூட்டத்தில் வவுனியாவில் நேரடியாக பேசி முடிவு எடுப்பது என்று தீர்மானிக்கப்பட்டது. அத்தீர்மானத்தின் பிரகாரம் நேற்று செவ்வாய்க்கிழமை வவுனியா வாடி வீடு விடுதியில் 30 சிவில் அமைப்புகளின் பங்கேற்றலுடன் 5 தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. அந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்ட 30 சிவில் அமைப்புகள் மற்றும் சிவில் அமைப்பு சார்ந்த பிரதிநிதிகளின் விவரங்கள் வருமாறு: வணக்கத்துக்குரிய திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் தவத்திரு அகத்தியர் அடிகளார் தென்கலை ஆதீனம், தவத்திரு வேலவன் சுவாமிகள் சிவகுரு ஆதீனம், பேராசிரியர் கேரி கணேசலிங்கம் தலைவர் அரசியல் அறிவுத்துறை யாழ் பல்கலைக்கழகம், கலாநிதி கா சிதம்பரநாதன் அரங்க செயல்பாட்டுக்குழு அருட்பணி த ஜீவராஜ் இயேசு சபை சமூக செயல்பாட்டாளர் மட்டக்களப்பு, திரு நீலாந்தன் அரசியல் ஆய்வாளர், அருட்பணி பி ஞானராஜ் மனித உரிமை செயல்பாட்டாளர் மன்னார், நீதி சமாதான ஆணைக்குழு யாழ் மறை மாவட்டம், பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கம், tamil சிவில் சமூக அமையம், வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் சங்கம், அறிவார் சமூகம் திருகோணமலை, அகில இலங்கை மீனவர் மற்றும் விவசாய தொழிலாளர்களின் கூட்டமைப்பு, கரைச்சி வடக்கு சாமசம் சமூக விஞ்ஞான ஆய்வு மையம், சிவில் அமைப்பு மட்டக்களப்பு, tamil ஊடக திரட்டு கிழக்கு பல்கலைக்கழக தமிழர் மாணவர் ஒன்றியம், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், மாவட்ட கமக்காரர் அமைப்பு வவுனியா, tamil இளையோர் மக்கள் இயக்கம், தமிழர் கலை பண்பாட்டு மையம் எம்மவர் நிறுவனம், மக்கள் மனு வடக்கு கிழக்கு சிவில் சமூக குழு, குரல் அற்றவர்களின் குரல், மயிலத்தமடு மாதவனை கால்நடை பண்ணையாளர் அமைப்பு, சமூக மாற்றத்திற்கான அமைப்பு வவுனியா, tamil சமூக செயல்பாட்டாளர்கள் இணையம் திருகோணமலை, புழுதி சமூக உரிமையாளர்களுக்கான அமைப்பு திருகோணமலை, நலிவுற்ற சமூகங்களின் அபிவிருத்திக்கான தன்னார்வ அமைப்பு திருகோணமலை போன்ற அமைப்புகள் அணைந்துள்ளன. இந்த அமைப்புகளின் இணைவில் 5 தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. tamil மக்கள் ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படையில் தமது இறைமையையும் சுய நிர்ணய உரிமையையும் பிரயோகிப்பதற்கான ஒரு களமாக ஜனாதிபதி தேர்தலை கையாள்வது, srilanka வின் ஜனாதிபதி தேர்தலை ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் என்ற அடிப்படையில் நிராகரித்து அத்தேர்தலை நடைமுறையில் ஈழத்தமிழ் மக்களுக்கான பொது வாக்கெடுப்பாக கையாள்வது, அதற்கு அமைய ஒரு tamil பொது வேட்பாளரை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்துவது, அதற்கான சிவில் சமூகம் tamil தேசிய கட்சிகளும் இணைந்து ஒரு பொது கட்டமைப்பு உருவாக்குவது, tamil மக்களின் நீண்டகால அபிலாசைகள் ஒன்றான இறைமையுடனான நிர்ணய உரிமையை வெற்றி கொள்வதற்கான பொருத்தமான எதிர்கால கட்டமைப்புகளை நோக்காக கொண்டு செயல்படுகின்றது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
டில்லியில் 50க்கும் மேற்பட்ட பாடசாலைகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல்.
இந்திய தலைநகர் டெல்லியில் உள்ள 50க்கு மேற்பட்ட பாடசாலைகள் மற்றும் நொய்டாவில் உள்ள ஒரு பாடசாலைக்கு இன்று காலை மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பெருமளவிலான மாணவர்கள் பாடசாலைகளிலிருந்து வெளியேற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் பாடசாலை வளாகத்தில் தீவிர சோதனை நடத்தப்பட்டதாகவும் ஆனால் சந்தேகத்துக்குரிய எதுவும் கிடைக்கவில்லை என்றும் போலீஸ் அதிகாரிகள் மேலும் தெரிவித்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகின்றது. முன்னதாக டில்லி NCR பகுதியில் உள்ள 8 பாடசாலைகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாயிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய தலைநகர் புதுடில்லி NCR பகுதியில் உள்ள 8 பாடசாலைக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் குறித்த பாடசாலைகளில் இருந்து மாணவர்கள் அவசரமாக வெளியேற்றப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இன்று புதன்கிழமை அதிகாலையில் வந்த வெடிகுண்டு மிரட்டல்கள் அனைத்தும் மின்னஞ்சல்கள் மூலம் கிடைக்கப்பட்டுள்ளதாக விசாரணையில் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மின்னஞ்சலின் IP முகவரி வெளிநாட்டைச் சேர்ந்தது என போலீசார் கூறியுள்ளனர். மேலும் VPN மூலம் IP முகவரியை மறைக்க முயற்சிக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். செய்திகளில் தொடர்பென உலக செய்திகள்.
பிரித்தானியா தனது முதல் புகலிட கோரிக்கையாளரை ருவாண்டாவுக்கு அனுப்பியுள்ளது.
ஐக்கிய ராஜ்யம் தனது முதல் புகலிட கோரிக்கையாளரை ஒரு தன்னார்வ திட்டத்தின் கீழ் ருவாண்டாவின் தலைநகர் கிகாலிக்கு நேற்று முன்தினம் திங்கட்கிழமை அனுப்பியுள்ளது. இங்கிலாந்து அரசாங்கம் ஒரு சர்ச்சைக்குரிய சட்டம் கிழக்கு ஆப்பிரிக்க நாடான ருவாண்டா நாட்டுக்கு கடத்த அனுமதிக்கின்றது. தன்னார்வ திட்டமானது அரசாங்கத்தின் கட்டாய நாடு கடத்தல் திட்டத்திலிருந்து வேறுபட்டது. இது புகலிட கோரிக்கையாளர்களை சிறிய படகுகளில் ஆங்கில கால்வாயை கடந்து இங்கிலாந்தில் வாழ்வதை தடுக்க முயல்கின்றது. சர்ச்சைக்குரிய சட்டம் ருவாண்டாவிற்கு ஆவணமற்ற குடியேற்றவாசிகளை வெளியேற்ற இங்கிலாந்து அரசாங்கத்தை அனுமதிக்கின்றது. அவர்களின் புகலிட விண்ணப்பங்கள் வெற்றிகரமாக இருந்தால் அவர்கள் அங்கே இருக்க அனுமதிக்கப்படுவார்கள். அவர்கள் இங்கிலாந்துக்கு திரும்ப அனுமதிக்கப்பட மாட்டார்கள். பிரதம மந்திரி ரிஷி சுனக்கின் பழமைவாத அரசாங்கம் ஜூலை மாதத்துக்குள் வெளியேற்றத்தை தொடங்க திட்டமிட்டுள்ளது. இதற்கிடையில் பெயரிடப்படாத நபர் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை இங்கிலாந்தை விட்டு வெளியேறினார். தனி திட்டத்தின் ஒரு பகுதியாக 3000 பவுண்டுகள் வரை நிதியுதவி வழங்கப்பட்ட பின்னர் தானாக முன்வந்து ருவாண்டாவுக்கு சென்ற முதல் நபர் இவராவார். கடந்த ஆண்டு இறுதியில் அவரது புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதை அடுத்து அவர் கிகாலிக்கு அனுப்ப ஒப்புக்கொண்டதாக பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ருவாண்டா நாட்டுக்கு அனுப்பப்பட்ட ஆப்பிரிக்க வம்சாவளியைச் சேர்ந்தவர் வணிக விமானத்தில் புறப்பட்டு சென்றதாக பிரித்தானிய ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது.
பிரான்சில் 46,000 புலம்பெயர்ந்தோர் தடுத்து வைப்பு.
கடந்த வருடம் நாடு முழுவதும் உள்ள தடுப்பு முகாம்களில் 46,955 புலம்பெயர்ந்தோரை பிரான்ஸ் அதிகாரிகள் தடுத்து வைத்திருந்ததாக தெரியவந்துள்ளது. புலம்பெயர்ந்தோருக்கான உரிமை குழுக்களின் அறிக்கை மூலம் இந்த விடயம் தெரியவந்துள்ளது. இவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர்களின் பெரும்பாலானவர்கள் ஆண்கள் எனவும் 5% மாத்திரமே பெண்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் 120க்கும் மேற்பட்டவர்கள் தாம் 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் என தெரிவித்தும் பிரான்ஸ் அதிகாரிகள் அவர்களை இளைஞர் யுவதியாகவே கருதியதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெரும்பாலும் அல்ஜீரியா, துனிசியா மற்றும் மொரோக்கோ ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்களை இவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. புலம்பெயர்ந்தோர் தடுத்து வைக்கப்படுவது இவர்களின் மன ஆரோக்கியத்தை பாதிப்பதாகவும் சில சந்தர்ப்பங்களில் தற்கொலை முயற்சிகள், பதற்றம் மற்றும் வன்முறை சம்பவங்களுக்கு வழிவகுப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு புலம்பெயர்ந்தோருக்கான 4 உயிரிழந்ததாக தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் குறிப்பிடுகின்றன.
மேலும் பிரான்சின் பிராந்தியம் ஒன்றில் அமைந்துள்ள முகாமில் 40க்கும் மேற்பட்ட புலம்பெயர்ந்தோர் உடல் ரீதியாக வன்முறை, அச்சுறுத்தல், இனவெறி மற்றும் பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகியுள்ளதாக போலீசில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதன் காரணமாக நாடு கடத்தப்படுவோரின் எண்ணிக்கை அதிகரித்து உள்ளதாக புலம்பெயர்ந்தோருக்கான உரிமை குழுக்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி அப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.